தொடர் மழை காரணமாக கூலி ஆட்கள் பற்றாக்குறையால் நெல் நாற்று நடவு இயந்திரம் மூலம் நடவு பணிகள் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது தொடர் மழை பெய்த காரணத்தால் தை மடங்கள் பட்டம் நெல் நடவு செய்யும் பணிகளில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். ஆனால் நெல் நடவு வேலைக்கு கூலி ஆட்கள் பற்றாக்குறையால் நெல் நாற்று நடவு செய்து வந்த நிலையில் தற்பொழுது இயந்திரங்கள் மூலம் நடவு செய்யும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது தை மடங்கள் பட்டம் நெல் நடவு பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் போதிய கூலி ஆட்கள் பற்றாக்குறையால் விவசாய பணிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறது என்றும், ஆகையால் நெல் நாற்று நடவு இயந்திரம் பயன்படுத்தி விவசாயிகள் நெல் நாற்று நடவு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நெல் நாற்று நடவு இயந்திரத்தை பயன்படுத்துவதால் விவசாய செலவுகள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும், இனி வரும் காலங்களில் இயந்திரத்தை கொண்டு நெல் நடவு செய்யும் முறையை கடைபிடிக்கப் போவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ராமகிருஷ்ணன் செய்தியாளர், திருவண்ணாமலை.
எங்க அங்கே போனால் நீ இருக்குது, அகலமாக இருக்குது.
சரி பார்த்துலாம் போ, அதை அப்புறம் நடுலாம். நீ அப்படியே போய்
அது
கொஞ்சம்
எதுங்க அது?
போக அப்புறம் நடுவில் நான். போ, வேகமா போ.
நம்ம சொன்னீங்களே.